ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி 70வது தலைப்பு புராணம். பல வரலாறுகளிடை தொடர்பு தொடர்ச்சி. அந்த தேரெழுந்தூரில் வேதபுரீஸ்வரர் என்ற பெயரில் சிவனுக்கும் கோயில் இருக்கிறது. ஒரு ஊர் என்று இருந்தால் ஒரு கோடியில் சிவன் கோயிலும் இன்னொரு கோடியில் பெருமாள் கோயிலும் இருக்க வேண்டும் என்பது பழையகால சாஸ்திரப்படியான டவுன் பிளானிங். தேரெழுந்தூரில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு ஆழ்வார் பாடல் இருக்கிறதென்றால் ஈஸ்வரன் கோயிலுக்கு ஞானசம்பந்தரின் தேவாரம் இருக்கிறது. ஆழ்வார்கள் பாடிய ஸ்தலங்களை மங்களாசாசனம் பெற்றவை என்பார்கள். தேவாரம் உள்ள க்ஷேத்திரத்தை பாடல் பெற்ற ஸ்தலம் என்பார்கள். அநேக க்ஷேத்திரங்களுக்கு இந்த இரண்டு பெருமைகளும் இருக்கிறது. தேரெழுந்தூருக்கும் இருக்கிறது. பசுவாக வந்த அம்பாளை மகாவிஷ்ணு புல்மேல் மேயவிட்ட இடங்கள் தேரெழுந்தூருக்கு பக்கத்திலேயே பில்லூர். புல் என்பதை தஞ்சாவூர் ஜில்லாக்காரர்கள் பில் என்றுதான் சொல்லுவார்கள். மேக்கிரிமங்கலம் என்ற பெயர்களில் இருக்கின்றன. ஆனாங்கூர் என்பதும் இன்னொரு பக்கத்து கிராமம். அதுவும் பசு திரிந்ததற்கு அடையாளமாக பேர் வைத்து கொண்டிருக்கிறது. பசு புல் மேயும், கோனார் மேய விட்டு கூட போய் பாதுகாப்பார். அம்பாளும் மகாவிஷ்ணுவும் ஈஸ்வர ஆராதனை பண்ண வேண்டுமல்லவா? அதற்காகத்தான் கோசக க்ஷேத்திரத்தில் பெருமாள் வேதபுரீஸ்வரரை பிரதிஷ்டை பண்ணினார். வேதபுரீஸ்வரர் கோயில், ஆமருவியப்பன் கோயில் இரண்டும் ஒரே மேனேஜ்மெண்டில் தான் இருக்கிறது. வேதத்துக்கு கோ ரொம்பவும் அவசியம். யாகத்துக்கு வேண்டிய நெய், பால் முதலானவற்றை தரும் கோ, யாகத்தை பண்ணி வைக்கும் பிராமணர்கள் இருவரும் வேதமதம் விளங்குவதற்கு குறிப்பாக இருக்க வேண்டும். கோபிராமணேபியோ சுபமஸ்து நித்யம் என்றும் வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் என்றும் இதனால்தான் சொல்லியிருக்கிறது. அம்பாள் கோவாக வந்த இடத்தில் அவளை அப்படி சபித்தவர் வேதபுரீஸ்வரராக வந்தார். அந்த ஊரில் சமீப காலம் வரை வேதசாஸ்திர விற்பன்னர்கள் நிறைய இருந்திருக்கிறார்கள். அழுந்தை மறையோர் என்று அவர்களை சம்பந்தர் தேவாரத்தில் திரும்ப திரும்ப போற்றியிருக்கிறார். இந்த ஊர் பெருமாளையே ஆழ்வார் ரொம்பவும் வேத சம்பந்தமுள்ளவனாக சந்தோகா, பௌளியா, தைத்திரியா, சாமவேதியனே, நெடுமாலே என்று கூப்பிடுகிறார். ஒரு நாள் மேய்ச்சலின் போது பசுவின் குளம்பு இடித்து பூமிக்குள்ளிருந்து ஒரு கல் வந்தது. பார்த்தால் சிவலிங்கமாயிருந்தது. இப்படி பெரிய சிவ அபராதம் பண்ணிவிட்டதால் பசு மிரண்டு ஓடியது.
மகாவிஷ்ணு அதை சமாதானப்படுத்தி அழைத்து வந்தார். அந்த இடத்துக்கு திருக்குழம்பியம் என்று பெயர் இருக்கிறது. இதையெல்லாம் பார்த்த மகாவிஷ்ணுவுக்கு ரொம்பவும் வேதனை உண்டாயிற்று. ஏதோ ஒரு விளையாட்டில் தன் சகோதரி அகங்காரப்பட்டதற்காக இத்தனை விபரீதங்கள் வந்துவிட்டதே என்று ரொம்பவும் வருத்தப்பட்டார். சுந்தரேஸ்வரருக்கு மீனாட்சியை மகாவிஷ்ணுதான் தாரை வார்த்து கொடுத்தார். அந்த மாதிரி இங்கேயும் தங்கையை எப்படியாவது ஈஸ்வரன் மறுபடியும் சேர்த்து கொள்ளும்படியாக பண்ண வேண்டும் என்று மகாவிஷ்ணு பிரார்த்தனையும் பூஜையும் பண்ணி கொண்டிருந்தார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.